ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுபெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
இயேசுவோடு இறந்தால் நாமும் உயிர்ப்போம், அவரோடு இணைந்தால் நாமும் வாழ்வோம். இயேசுவோடு இறந்தால் நாமும் உயிர்ப்போம், அவரோடு இணைந்தால் நாமும் வாழ்வோம். இயேசுவோடு இறப்போம், இயேசுவோடு உயிர்ப்போம், இயேசுவோடு இணைவோம், இயேசுவோடு வாழ்வோம்.
இயேசுவோடு இருப்போம், இயேசுவோடு உயிர்ப்போம், இயேசுவோடு இணைவோம், இயேசுவோடு வாழ்வோம்.
இயேசுவோடு இறந்தால் நாமும் உயிர்ப்போம், அவரோடு இணைந்தால் நாமும் வாழ்வோம்.
இறப்பு என்பது அன்பு செய்வதே, அன்பு செய்வதோ அவரை போலவே. இறப்பு என்பது அன்பு செய்வதே, அன்பு செய்வதோ அவரை போலவே. பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும், துன்பம் தருவோர் நண்பனாக வேண்டும். பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும், துன்பம் தருவோர் நண்பனாக வேண்டும். அதுவே இறப்பு இயேசுவுடன் உயிர்ப்பு, அதுவே இறப்பு இயேசுவுடன் உயிர்ப்பு. இயேசுவோடு இறப்போம், இயேசுவோடு உயிர்ப்போம், இயேசுவோடு இணைவோம், இயேசுவோடு வாழ்வோம். இயேசுவோடு இறந்தால் நாமும் உயிர்ப்போம், அவரோடு இணைந்தால் நாமும் வாழ்வோம்.
ஜும் ஜும் ஜன ஜும் ஜும் ஜன ஜும் ஜும் ஜன ஜும் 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 ஜன ஜும் ஜும் ஜன ஜும். ஆ
இறப்பு என்பது தூய்மையாவதே, தூய்மையாவதோ ஒப்பு கொடுப்பதே. இறப்பு என்பது தூய்மையாவதே, தூய்மையாவதோ ஒப்பு கொடுப்பதே. உடலை பலியாக மாற்ற வேண்டும், உள்ளத்திலே இயேசுவதிய வேண்டும். உடலை பலியாக மாற்ற வேண்டும், உள்ளத்திலே இயேசுவதிய வேண்டும். அதுவே இறப்பு இயேசுவுடன் உயிர்ப்பு, அதுவே இறப்பு இயேசுவுடன் உயிர்ப்பு. இயேசுவோடு இறப்போம், இயேசுவோடு உயிர்ப்போம், இயேசுவோடு இணைவோம், இயேசுவோடு வாழ்வோம். இயேசுவோடு இறந்தால் நாமும் உயிர்ப்போம், அவரோடு இணைந்தால் நாமும் வாழ்வோம்.
லா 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 லா.
இறப்பு என்பது மமதை மாய்ப்பதே, மாய்ந்து போவதோ தாட்சி ஆவதே. இறப்பு என்பது மமதை மாய்ப்பதே, மாய்ந்து போவதோ தாட்சி ஆவதே. அயலானை அன்பு செய்ய வேண்டும், சுயநலன்கள் வேறறுக்க வேண்டும். அயலானை அன்பு செய்ய வேண்டும், சுயநலனை வேறறுக்க வேண்டும். அதுவே இறப்பு, இயேசுவுடன் உயிர்ப்பு. அதுவே இறப்பு, இயேசுவுடன் உயிர்ப்பு. இயேசுவோடு இறப்போம், இயேசுவோடு உயிர்ப்போம், இயேசுவோடு இணைவோம், இயேசுவோடு வாழ்வோம். இயேசுவோடு இறந்தால் நாமும் உயிர்ப்போம், அவரோடு இணைந்தால் நாமும் வாழ்வோம். இயேசுவோடு இறந்தால் நாமும் உயிர்ப்போம், அவரோடு இணைந்தால் நாமும் வாழ்வோம்.
மத்தேயு ஒன்பது முப்பத்தி ஆறு. திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைகழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். மரமாகும் விதைகளும் உண்டு, பறவைகளுக்கு இரையாகும் விதைகளும் உண்டு. மரமானால் பறவைகளுக்கு தங்கும் இடமாகிறது, இரையானால் பறவைகளுக்கு உணவாகிறது. தன்னலம் நாடாதவர்களே இருந்தாலும் இறந்தாலும் தரணிக்கு பயனளிப்பவராய் இருக்கின்றனர். இத்தகையோரே சிறந்த தலைமைத்துவ பண்பும் கொண்டவர்களாய் திகழ்கின்றனர். தன்னல கோட்டைக்குள் குளிர்காயும் சிறுத்துப்போன தலைவர்களால் வீதியில் மக்கள், நோயில் மக்கள், அநீதியின் பிடியில் மக்கள் என அவலம் எங்கும். ஆயனில்லா ஆடுகளைப் போல் போகும் இடம் தெரியாது, வாழும் வழி புரியாது வாடி நிற்கும் மக்கள் எங்கோ அல்ல, நம் வீட்டு வாயில் படியிலும் வீதியிலும் விலாசம் இழந்து உழன்று கொண்டிருக்கின்றனர். பரிவு கொண்ட பார்வையால், ஈகை குணத்தால் கடவுளை பிரதிபலிப்போம். கதவடைத்து பாதுகாப்பு வேண்டி தனிமை நோயில் மனம் குன்றி போவதை விட உயிர் இழந்து போகும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம்.
ஜெபம். இயேசுவே, உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட நான் உம்முடைய இதயம் கொண்டு என் சுற்றத்தை பார்க்க பரிவுள்ள பார்வை தாரும். ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.